வணக்கம் நண்பர்களே. இன்று ஒரு சிறப்பான நாள். தமிழகத்தில் ஒவ்வொரு வழிபாட்டு கூட்டங்களிலும், அது பள்ளிகள், அரசு கலைக்கல்லூரிகள் மற்றும் அரசு அலுவலகங்கள், தனியார் அலுவலகங்கள், அனைத்து வழிபாட்டு கூட்டங்களிலும் நமது தமிழ்த்தாய் வாழ்த்து பாடப்பட்டு வருகிறது. அது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதாம் ஆண்டு நடைமுறைக்கு தமிழக அரசு கொண்டு வரப்பட்டு இன்றளவும் நாம் பின்பற்றப்பட்டு பாடப்பட்டு வருகிறது. அந்த மனோன்மணியம் தமிழ்த்தாய் வாழ்த்து தமிழ்த்தாய் வாழ்த்து மனோன்மணியம் என்ற நாடக நூலிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த மனோன்மணியம் என்ற நூல் யார் இயற்றியது என்றால் பெ. சுந்தரம் பிள்ளை அவர்களால் இயற்றப்பட்டது. அவர் எங்கு பிறந்தார் என்றால் கேரள மாநிலத்தில் உள்ள ஆலப்புழை என்னும் ஊரில் பிறந்திருக்கிறார். பெருமாள் பிள்ளைக்கும் மாடத்தி அம்மாளுக்கும் மகனாக பிறந்தவர் தான் அந்த பெ. சுந்தரம் பிள்ளை. ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் நான்காம் நாள் அவர் பிறந்திருக்கிறார். ஆனால் அவருடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தை சார்ந்தவர்களாக கூறப்படுகிறது. களக்காட்டு பகுதி என்ற அந்த திருநெல்வேலி பகுதியில் உள்ள ஊரை குறிப்பிட்டு சொல்லுகிறார்கள். வே பணியின் காரணமாக அவர் கேரள மாநிலத்திற்கு குடிபெயர்ந்ததாக கூறப்படுகிறது. மனோன்மணியம் பெ. சுந்தரம் பிள்ளை ஒரு துறையில் மட்டுமல்ல, ஆராய்ச்சி துறை, தொல்லியல் துறை, இப்படி பன்முகம் கொண்டவராக விளங்கியிருக்கிறார். நமது திருவனந்தபுரம் கல்லூரிகளில் கூட தத்துவ பேராசிரியராக பணியாற்றியிருக்கிறார். ராவ் பகதூர் பட்டம் பெற்றிருக்கிறார். மற்றும் ஆங்கில அரசு கொடுக்கப்பட்டிருக்கிற அயல்நாட்டில் கொடுக்க வாங்கி கொடுக்கப்பட்டுள்ள எஃப்எம்யூ பட்டம் பெற்றிருக்கிறார். எஃப்ஆர்ஹெச் இது வந்து லண்டனில் தொல்லியல் துறைகளுக்காக கொடுக்கப்படுகிற பட்டம், அந்த பட்டத்தையும் பெற்றிருக்கிறார். மேலும் பார்த்தீங்கன்னா எம்ஆர்ஏஎஸ் எம்ஆர்ஏஎஸ் இந்த பிரிட்டிஷ் அரசு கல்வெட்டுத்துறைக்காக கொடுக்கப்படுகிற பட்டம், அந்த பட்டத்தையும் நம் மனோன்மணியம் பெ. சுந்தரம் பிள்ளை பெற்றிருக்கிறார். சரி, இந்த மனோன்மணியம் என்ற நூல் எந்த ஆண்டு அரங்கேற்றம் செய்யப்பட்டது என்றால் ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூற்று ஓராம் ஆண்டு தான் அரங்கேற்றம் செய்யப்பட்டது.
அது ஆயிரத்து அப்போ தொண்ணூற்றி ஒன்றில் வெளியிடப்பட்டிருந்தாலும் ஒரு குறைந்த அளவே அவர் வாழ்நாள் இருந்திருக்கிறது. நாற்பத்தி ரெண்டு வயதில், அதாவது நாற்பத்தி ரெண்டு வயதில் ஏப்ரல் இருபத்தாறில் ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூற்றி ஏழில் அவர் மறைவுற்றார், இயற்கை எய்தினார். ஆனால் நமது தமிழக அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு இந்த நீராரும் கடலெடுத்த என்ற பாடலை அங்கீகரிக்கப்பட்டு இன்றளவும் பாடப்பட்டு வருகிறது. ஒரு சிறப்பான ஒரு வரலாறு இது. அது மட்டும் இல்லாமல் பத்து பாட்டு நூல்களில் திருமுருகாற்றுப்படை, நெடுநல்வாடை, மதுரை காஞ்சி ஆகியவற்றை பார்த்தீங்கன்னா the the ten Tamil idyll the ten idyll the ten Tamil idyll என்ற ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா மொழிபெயர்ப்பு செய்திருக்கிறார். ஒரு சிறப்பான ஒரு தமிழ் புலவர். தெரிந்து கொண்டோம் அல்லவா? நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.